Hi friends, welcome to Vincy Priya kitchen. இன்றைக்கி நம்ம பச்சை மிளகாய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க. காம்பெலாம் நீக்கிட்டு இந்தளவு வந்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பத்து ரூபா பச்சை மிளகாய் இருந்தாலே போதும், இந்த ரெசிபி நம்ம சூப்பராக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ அதை விட ஒரு முக்கால் கப் வந்து தயிர் எடுத்திருக்கேன். தயிர் சேர்த்து அதை விட தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து தயிரும் பச்சை மிளகாவும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றப்ப தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூனுக்கிட்ட ஆயில் விட்டுடலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஆஃப் டீஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வந்து வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இந்த அளவு நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரை நல்லா வெங்காயம் வதக்கி விட்டால் தான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வர்றப்ப தான். இப்போ ஒரு கால் டீஸ்பூன்கிட்ட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் லைட்டாக நம்ம சிம்மிலே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தயிரும் பச்சை மிளகாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே தயிருக்கும் பச்சை மிளகாக்கும் சால்ட்டு சேர்த்துருக்கோம். நல்லா அந்தளவு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நமக்கு நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்துடும். நல்லா பச்சை மிளகாய் நல்லா வேக விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா நமக்கு இறங்கும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன்கிட்ட வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா வெல்லத்தையும் நல்லா கரைய விட்டுக்கலாம். கரைய விட்டுட்டு நல்லா பச்சை மிளகா நல்லா வெல்லத்தில் நல்லா ஃப்ளேவர் இறங்கி சூப்பராக வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நம்ம நல்லா தண்ணியெல்லாம் வற்றிட்டு இந்த அளவுக்கு நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இதுதான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. நமக்கு இனிப்பும் நல்லா காரமும் சேர்ந்து நமக்கு சூப்பரான ஃப்ளேவரில் டேஸ்ட்டும் நல்ல ஒரு அட்டகாசமாக இருக்கும். நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சாதத்துக்கும் வச்சு நம்ம சாப்பிட்றப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஃபைவ் ருபீஸ் அல்லது டென் ருபீஸ்க்கு பச்சை மிளகா வாங்கினாலே போதும். இந்த மாதிரி நம்ம சூப்பரான ரெசிபி நம்ம ரெடி பண்ணி வீட்டிலே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னா நடுவில் வந்து ரெண்டாக வந்து பச்சை மிளகாவை கட் பண்ணி விட்டுக்கலாம். காரம் வந்து கம்மியாக தான் சேர்ப்பேன். அதனால நான் பச்சை மிளகா லைட் லைட்டாக ஹோல் மட்டும் போட்டு விட்டுருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் லைட்டாக நடுவில் வந்து ரெண்டாக வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒன்ஸு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.